வாரத்துல 2 நாளாவது இந்த சூப்பர் வெஜிடபிளை கண்டிப்பா உங்களோட பொரியல் வகைகள்ல ஆட் பண்ணிக்கோங்க. இந்த vegetable calcium, iron, protein, antioxidant, fever அப்போ இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்ட் பண்ணி கொடுக்கறக்கும், ஒரு பயங்கரமான பிளட் பியூரிஃபையராகவும், வயிற்று புண்களை ஆத்துறக்கும், piles, constipation, fistula, bleeding piles இதுக்காகவும், asthma, dust allergy, nasal block, dry cough, நெஞ்சு சளி இது எல்லாத்தையுமே போக்குறக்கும், டயபெட்டிஸ்க்கு ஒரு அருமையான மெடிசனாகவும், எப்பவுமே டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும், kidney related issues, urinary problem இருக்கிறவங்களுக்கும் ஒரு அருமையான காய்கறி தான் சுண்டைக்காய். சுண்டைக்காய் வந்துட்டு குட்டியா இருந்தாலும் பயங்கரமான அது ஒரு ஹெல்த் பாம் அப்படின்னே சொல்லலாம். நோய் தீர்க்கும் காயா வந்துட்டு சுண்டைக்காய் இவ்வளோ நன்மைகளை கொண்டது. மாசத்துக்கு 4 நாள் அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் அது இந்த சுண்டைக்காய் வந்துட்டு கம்மங்கூழ் குடிக்கும்போது சுண்டை வற்றலாவும் எடுக்கலாம். மோர்ல வந்துட்டு சுண்டை வற்றல் சூர்ணம்னு நீங்க வந்துட்டு நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அது ஒரு ஸ்பூன் போட்டு கூட நீங்க டெய்லி கொடுக்கலாம். ஸோ இந்த அருமையான காய்கறியை உங்களோட உணவுல ஆட் பண்றதுக்கு மறந்துடாதீங்க.